சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த மருத்துவர் மற்றும் உணவியல் வல்லுநர்கள் பரிந்துரைக்கும் முதன்மையான இயற்கை உணவுகளை பற்றி பார்ப்போம். வெந்தயம். சர்க்கரை நோயை பிரதானமாக கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வெந்தயத்திற்கு உண்டு. வெந்தயத்தை பிரித்தால் வெந்த அயம். வெந்த என்றால் பஸ்பமாகிவிட்டது என்று அர்த்தம். அயம் என்றால் இரும்பு என்று பொருள். இரும்பை பஸ்பமாக்கக்கூடிய ஒரு பொருள் வெந்தயம். வெந்தயத்தை வறுத்து வைத்துக் கொண்டு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோயை முழுமையாக கட்டுப்படுத்தலாம். இரவில் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை நூறு மில்லி லிட்டர் தண்ணீரில் ஊற வைத்துவிட்டு மறுநாள் அந்த வெந்தயத்தை சாப்பிட்டால் உடலில் சர்க்கரை அளவானது கட்டுப்பாட்டுடன் இருக்கும். தக்காளி. உப்பு மற்றும் மிளகு கலந்த தக்காளி சாற்றை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். பாதாம். தினமும் தண்ணீரில் ஊற வைத்த ஆறு பாதாம் பருப்பை சாப்பிட்டால் சர்க்கரை அளவு அதிகரிக்காமல் இருக்கும். தானிய வகைகள். தானியம், கொண்டைக்கடலை மாவு மற்றும் இதர நார்ச்சத்து அடங்கிய உணவுகளை அன்றாடம் சேர்த்து கொள்ள வேண்டும். பால். பாலில் கார்போஹைட்ரேட் மற்றும் புரதத்தின் கலவை சரியான அளவில் இருக்கும். அதனால் இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க உதவும். எனவே தினமும் இரண்டு முறை பால் குடிப்பது நல்லது. காய்கறிகள். அதிக நார்ச்சத்துள்ள காய்கறிகளான பட்டாணி, பீன்ஸ், பிராக்கோலி மற்றும் கீரைகளை உணவோடு சேர்க்க வேண்டும். இந்த வகையான காய்கறிகள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க உதவும். பருப்பு வகைகள். பருப்பு வகைகள் மற்றும் முளைத்த பயிர்களை உணவோடு சேர்த்து கொள்ள வேண்டும். கார்போஹைட்ரேட் கலந்த மற்ற உணவுகளை விட பருப்பு வகைகளால் இரத்தத்தில் குளுக்கோஸ் தாக்கம் குறைவாகவே இருக்கும். அதனால் அது முக்கிய உணவாக கருதப்படுகிறது. ஒமேகா த்ரீ மற்றும் மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு போன்ற நல்ல கொழுப்புகள் கலந்த உணவை உட்கொண்டால் உடலுக்கு நல்லது. அதிக நார்ச்சத்துள்ள பழங்களான பப்பாளி, ஆரஞ்சு, பேரிக்காய் மற்றும் கொய்யா பழத்தை சாப்பிட வேண்டும். ஆனால் மாம்பழம், வாழைப்பழம் மற்றும் திராட்சை போன்ற பழங்களில் சர்க்கரையின் அளவு கூடுதலாக இருக்கிறது. அதனால் இதை அதிகமாக உண்ணக்கூடாது. அதிகமாக சாப்பிடுவதால் உடலில் உள்ள இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கூடுவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் சிறிய அளவு உணவை போதிய இடைவெளியில் அடிக்கடி உண்ணுங்கள். இது சர்க்கரை அளவு அதிகமாவதையும் கீழே இறங்காமலும் தடுக்கும். வேண்டுமெனில் நடுவே நொறுக்கு தீனியாக பழங்கள், நார்ச்சத்துள்ள பிஸ்கட், மோர், தயிர், காய்கறியுடன் கலந்த உப்புமா போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோயாளிகள் கேக் மற்றும் இனிப்பு பண்டங்களில் சர்க்கரைக்கு பதிலாக தேவையான அளவு இயற்கை இனிப்பான தேனை கலந்து கொள்ளலாம்.
நமது சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டு உணவில் கார்போஹைட்ரேட், புரதம் மற்றும் கொழுப்பு சத்து அடங்கியிருக்க வேண்டும். எப்போதும் சமநிலையான உணவு உடல் ஆரோக்கியத்திற்கு பக்கபலமாக நிற்கும். பாகற்காயை நன்கு காய வைத்து பொடி செய்து காலை இரவு என்று இரண்டு வேளை தொடர்ந்து சாப்பிடுபவர்களுக்கு கண்டிப்பாக சர்க்கரை நோய் முழுமையாக குறையும். சர்க்கரை நோய் என்பது தனி நோய் கிடையாது. இது பல நோய்களுடைய சார்பு நோய் ஆகும். சிறுநீரக செயலிழப்பு கூட உண்டாகலாம். நினைவுத்திறன் குறைந்து போவது, மூளைத்திறன் குறைந்து போவது, இப்படி பல நோய்களை கொண்டு வரக்கூடிய நோய் இது. நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றையும் சம அளவில் கலந்து வைத்து திரிபலா என்கிற சூரணத்தையும் சாப்பிடும் போது சர்க்கரை கட்டுப்படும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.